சின்ன திரையில் ஒளிபரப்பாகும் ரியாலிட்டி ஷோக்களில் ரசிகர்களால் பெரிய அளவில் கொண்டாடப்படும் ஒரு ஷோ சரிகமப சீசன் 5. சிறுவர்களுக்கான சீசன் முடிந்த வேகத்தில் சீனியர்களுக்கான ஐந்தாவது சீசன் தொடங்கப்பட்டு வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வருகின்றது. இந்த நிலையில் இந்த ஐந்தாவது சீசனில் இலங்கையிலிருந்து சினேகா என்ற பெண் பாடகி ஒருவர் கலந்து கொண்டுள்ளார். ஆனால் சினேகா வேறொரு பாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது வசதியானவர் போல காட்டிக்கொண்டார். இதில் வசதியில்லாத குடும்பமாக காட்டுகின்றார் என நிறைய விமர்சனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் சரிகமப சீசன் 5 நிகழ்ச்சியில் பாட வந்த சினேகா மிக கஷ்டப்படும் குடும்பத்தில் இருந்துதான் வந்துள்ளார். அவருக்கு மொத்தமாக 4 துணிகள் தான் உள்ளதாம். வறுமையால் இந்த நிகழ்ச்சிக்கு கூட அப்பா அம்மா இல்லாமல் தனியாகத்தான் வந்தாராம். அவர் உடை கூட இல்லை என்று சொன்னதும் பாடகி ஸ்வேதா நாம் கண்டிப்பாக ஷாப்பிங் செல்வோம் என்று கூறினார். அவரது அம்மா உடல்நலக்குறைவால் வீட்டிலேயே இருக்கின்றாராம். அப்பாவின் சம்பளத்தில் தான் அவரது குடும்பம் உள்ளதாம். இலங்கையில் உள்ள அவரது ஊர் மக்கள் சினேகா குறித்தும் கஷ்டங்கள் குறித்தும் பேச அவர் அப்படியே எமோஷனல் ஆகிவிட்டார்.